இன்றைக்கு 11லிருந்து நம்ம பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் படிக்கும்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்னா ஞானம் கிடைக்கும். நம்ம வாழ்கிறதற்கு ஏற்ற ஞானத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவர். இது சாலமோன் ஞானி எழுதினார். அவருடைய ஞானம் எப்படிப்பட்ட பெயர் பெற்றதா இந்த உலகத்தில் காணப்பட்டதோ அதே போல் நம்மளுக்கும் ஆண்டவருடைய ஞானத்தின் மூலயமா இந்த உலகத்துக்கு ஆண்டவர் நம்மளை வெளியரங்கமாக்குவார். ஹல்லேலூயா. 11ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கிற 3ஆம் அதிகாரம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாதே. அங்கே மகள் இருந்தீங்கன்னா மகளேன்னு கூட நம்ம போட்டுக்கலாம். என் மகளே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாதே. ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரு, சிட்சைனா என்ன? ஒரு மனிதர் மூலியமாய் நமக்கு வருகிற உபத்திரவங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், இது ஒரு விதமான சிட்சை. அப்பா அம்மா நம்மளை கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கிறாங்க நம்ம சொல்கிறது, அது ஒரு விதமான சிட்சை. வேலைத்துறையில் மேனேஜர் இடத்துல, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கடை, அப்புறம் அங்கே வேலை செய்கிற ஒரு சில பேர் இடத்துல ஒரு விதமான ஒரு கஷ்டங்கள் நமக்கு வரும், பிரச்சனைகள் வரும், ஒரு விதமான போராட்டங்கள் நமக்கு வரும். அது எல்லாமே சிட்சை தான். அதுபோல் அதை சொல்கிறாங்க, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. ஒரு பிரச்சனை வரும்போது, ச்சே என்ன இதெல்லாம் ஒரு பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லாமல், இது என்னவா இருக்கும், இது என்ன நமக்கு வந்திருக்கு, எதனால் இந்த சோதனை வந்திருக்கு, எதனால் இந்த கஷ்டம் வந்திருக்கு, எதனால் இந்த வியாதி வந்திருக்கு, எதனால் இந்த பிரச்சனை நமக்கு உருவாயிருக்கு, நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சிட்சையை நம்ம என்ன பண்ணணுமா, அப்படி தான் எண்ணணும். எனக்கு ஏன் இந்த சிட்சை, ஏன் எனக்கு இந்த வேதனை அப்படின்னு நம்ம கேட்காம, நம்ம எங்கேயோ மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், ஏதோ ஒரு சூழ்நிலை நமக்கு உருவாயிருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். யோபு பாருங்க, ஒரு சிட்சையை கொடுக்குறாரு ஆண்டவர், சத்ருவின் மூலயமாய் பிசாசின் மூலயமாய் ஒரு சோதனை அவனுக்கு வருது. அப்போ அவருக்கு வரும்பொழுது அவர் என்ன செய்கிறாரு, அந்த சோதனையில் தேவனை நினைச்சு ஒரு குற்றமும் ஒரு குறையும் அவர் என்ன பண்ணலை, கர்த்தரை பற்றி குறை சொல்லவே இல்லை. பார்த்தீங்களா? கர்த்தர் கொடுத்தா கர்த்தர் எடுத்தா கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நம்ம அப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால தான் அந்த சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாத. அதான் கடிந்து கொள்றாருன்னா அப்பா அம்மா மூலியமாக நம்மளை திட்டுவாங்க. அப்புறம் உறவினர் மூலியமாக ஏதாவது ஒரு சண்டைகள் எழும்பும். அதே போல் மற்றவங்க மூலியமாக, அக்கம் பக்கத்தின் மூலியமாக, ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக, இப்படிலாம் ஏதாவது நம்ம தப்பு பண்ணுறோன்னா அதை கடிந்து கொள்ளுவாங்க. அப்போ அந்த கடிந்து கொள்ளும் பொழுது இதை நீ செய்யாதன்னு கோபமாக நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, நம்ம கேட்க மாட்டோம். அந்த கடிந்து கொள்ளும்போது நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? சோர்ந்து போய் உக்காந்துருவோம். அது இல்லாமல் ஒரு சில பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சூசைட் பண்ணிக்கலாம், நம்மளை திட்டிட்டாங்களே, நம்மளை சூசைட் பண்ணிக்கலாம், நம்ம ஏன் இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னு சொல்லி அநேக பிள்ளைகள் இப்படி சோர்ந்து போயிடுவாங்க. அதுதான் சொல்கிறாரு, என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும்பொழுது சோர்ந்து போகாதே. வியாதி வரும்பொழுது, கஷ்டங்கள் வரும்பொழுது, வேதனைகள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணக்கூடாதான்? சோர்ந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். சோர்ந்து போகாதீங்க. அப்பா அம்மா திட்டிட்டாங்களா, சோர்ந்து போகாதீங்க. உறவினர்கள் சண்டை போடுறாங்களா, சோர்ந்து போகாதீங்க. ஏன் இந்த சண்டை வருது, எதனால் இந்த சண்டை வருது, நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், எதனால் இந்த மிஸ்டேக்கு, என்ன சோதனை, இது நீங்கள் அனுமதிக்கிறீங்களா, இந்த சோதனையை நான் என்ன பண்ணணும், இது எப்படி நான் சகித்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படிப்பட்ட எண்ணத்துக்குள்ளே நீங்கள் போயிடணும். அதுதான் தேவன் விரும்புகிற ஒரு காரியம். அதுதான் நம்ம அற்பமாக எண்ணக்கூடாது. இதை நீங்கள் எனக்கு கொடுத்துருக்குறீங்களா? பாருங்கள், யோபு எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் இல்லையா? அவருக்கு எவ்வளோ ஆசை, அவர் எவ்வளோ ஐஸ்வர்யமானா இருந்தார். அவர் ஒரு லட்சாதிபதியாக இருந்திருக்காரு. ஆனாலும் அவருக்கு அவ்வளோ சோதனைகள் வரும்பொழுது எல்லாவற்றையும் சாத்தான் பறித்து கொள்கிறான். தேவனுடைய சந்நிதியில போய் உத்தரவு கேட்குறான். நான் யோபுவை சோதிக்க போகிறேன் பாருங்க, நான் சோதிக்கும் பொழுது அவன் மறுதளிக்க போகிறான், அவன் விட்டு விலகுறானா இல்லையா பாருங்க, நான் சோதிக்க போறேன்னு சொல்கிறாரு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அவனுடைய ஜீவனை மாத்திரம் என்ன பண்ணாத, எடுக்காத. அவர் எப்படி இருந்தார்? உத்தமனும் சன்மார்க்கனுமா இருந்தார். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன்தான். பிசாசு எப்படி வந்தான்? உண்மையா வாழ்கிறவர்களிடத்துல, தேவனோடு கூட உறவு வைத்துக்கிறவர்களிடத்துல, தேவனோடு கூட வாழணும், தேவனோடு கூட நடக்கணும், தேவனிடத்துல பேசணும், எனக்கு எல்லாமே தேவன் தான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வாழ்கிற ஒவ்வொரு மனிதனிடத்துலையும் ஒரு பிசாசின் சோதனை நிச்சயமாக வரும். அதனால தான் உங்களுக்கும் வந்திருக்கா? உங்களுக்கும் இப்படிப்பட்ட சோதனைகளில் நீங்கள் இருக்கீங்களா? நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். தகப்பன் யாரிடத்தில் அன்பு கூறுகிறார்? இப்போ ஒரு புத்திரனை நல்லா நேசிப்பார், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. ஒரு சின்ன காரியத்துக்காக என்ன பண்ணுவார்? அந்த பிள்ளைய கோபப்படுவார், அடிப்பார், தொந்தரவு பண்ணுவார், தொல்லை பண்ணினே இருப்பார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணுவார்?
மகனே உனக்கு என்னப்பா வேணும், மைசன் உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் உனக்கு என்ன வேணாலும் நான் வாங்கி தரேன். கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கி தருவாங்க. எங்கள் அப்பா கூட எங்களை அடிப்பாங்க, திட்டுவாங்க. அடுத்த செகண்ட் எங்களுக்கு கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எங்களுக்கு என்ன பிடிக்குமோ, சின்ன வயசில் எது பிடிக்குமோ அதை வாங்கி கொடுத்து எங்களை சந்தோஷப்படுத்துவார். அப்போது இந்த உலக பிரகாரமான தகப்பன் நம்மளை இப்படி சந்தோஷப்படுத்தும் பொழுது, பரம தகப்பன் நம்மளை படைத்த தேவன் நம்மளை எப்படி சந்தோஷப்படுத்துவார்? அவர் கடிந்து கொள்ளும்பொழுது ஏன் சோர்ந்து போகிறீங்க? அப்புறம் சிட்சிக்கும் பொழுது ஏன் கஷ்டப்படுறீங்க? யோபு கூட சிட்சையை அனுபவிச்சாரு. எத்தனையோ வருட காலமாக தன் மனைவி கூட திட்டுறாங்க. ஆனால் கடைசியில் அவன் தன் நண்பர்கள் கூட அவனை திட்டுறாங்க, அவன் செய்கிறது தவறுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நான் நீதிமான், நான் ஒரு தவறும் பண்ணல, நான் ஒரு பாவமும் பண்ணலன்னு சொல்கிறாரு. ஆனாலும் நீ பாவம் பண்ணியிருக்க, நீ எதையோ செஞ்சிருக்கிற அப்படின்னு அவர் இடத்துல சொல்கிறாங்க. ஆனாலும் அதுக்கான யோபு அதை குறித்து ஒரு நாளும் கவலைப்படலை, ஒரு நாளும் கண்ணீர் விடலை. அதை தேவனிடத்துல மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கார், நான் நீதிமான் தான் அப்படின்னு சொல்லி அவர் தன்னை தேவனிடத்துல உணர்த்திக்கிட்டே இருக்காரு. ஆனாலும் இந்த ஜனங்க எல்லாரும் அவரை தப்பு பண்ணிட்டாரு, கர்த்தர் அதனால தான் சோதிக்கிறாருன்னு சொன்னாங்க. ஆனாலும் அவன் உத்தமத்துல உறுதியாக இருந்தான். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, யோபு பேசினது போல நீங்க ஒருவரும் நிதானமா பேசலை. 42ஆம் அதிகாரத்துல அதை சொல்றாரு. யோபு எவ்வளோ நிதானமா பேசுறான், நீங்க அந்த நிதானமா பேசலையே பாருங்களேன். அவ்வளோ ஒரு கஷ்டத்துல கூட தேவன் என்னை மறந்துட்டாரு, என்னை தள்ளிட்டாரு, நான் என்னை தோல்வி எனக்கு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி 19ஆம் அதிகாரத்துல சொல்லி கதறாரு. அப்படியே 23ஆம் அதிகாரத்துல என் காலை நான் நெய்யினால கழுவுனேன்னு சொல்றாரு. ஆண்டவர் எனக்கு இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை கொடுத்தாரு. அப்படி இருந்த ஒரு மகன் தான், அப்படி வாழ்ந்த ஒரு உத்தமன் தான். கடைசியில் அவர் எல்லாத்தையும் இழந்தாரு. ஆனால் நண்பர்கள் மூலயமா அந்த காரியங்களை ஒவ்வொருத்தராக வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அவனுக்குள்ள அவ்வளோ கஷ்டங்கள் இருந்துச்சு, அவ்வளோ வேதனைகள் இருந்துச்சு, அவ்வளோ போராட்டங்கள் இருந்துச்சு. பாருங்க, கடைசியில யோபு பேசினது போல நீங்க நிதானமா பேசல. நீங்க போய் யோபு இடத்துல போங்க, அவங்க உனக்கும் சேர்த்து பலியிடுவான், நீங்க போய் ஒன்றாக பலியிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்க போன உடனே யோபுக்கிட்டே ஆண்டவர் பேசுவோம், உன் சிநேகிதருக்காக நீ வேண்டிக் கொள்ளுன்னு சொல்றாரு. அந்த சூழ்நிலையில கூட தன் சிநேகிதருக்காக அவன் வேண்டுதல் செய்கிறான். செய்யும் பொழுது கர்த்தர் அவனுடைய சிறை இருப்பை மாற்றாரு. அப்போ நீங்க சிட்சிக்கப்படுறீங்களா? நீங்க சோதிக்கப்படுறீங்களா? உங்களுக்கு ஒரு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்குதா? அப்போ நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா?
ஆண்டவரிடத்துல போய் பேசணும். வேதத்தை போய் எடுங்க, என்னோடு கூட பேசுங்க, என்னோடு கூட வேதம் எனக்கு இல்லைன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் மொபைலில் கூட பைபிள் ஆப்பை இறக்கி போகும் வழியில் பிரச்சனை வரும், வேலை துறையில் பிரச்சனை வரும், அப்போ போய் நீங்கள் பைபிள் எடுத்து சங்கீதத்தை எடுத்து வாசிச்சுக்கிட்டே இருங்க. ஃப்ரீயாக இருக்க டைமில் எடுத்து வாசிச்சு பாருங்களேன். அந்த ஞானம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். நீ பொறுமையாக இருன்னு சொல்லும். இன்னொரு பிரச்சனை ஏதோ வரப்போகுதுன்னு சொல்லும். அந்த பிரச்சனைக்கு நீ பொறுமையாக இரு, நீ அமைதியாக இரு, நீ காத்திரு, நீ பொறுத்திரு, நீ கர்த்தரையே நம்பி இருன்னு சொல்லி சில வசனங்கள் எல்லாம் வரும். அது வரும்பொழுது நீங்கள் அப்படியே அமைதியாக இருக்கணும். அப்போ யோபுவை ஆண்டவர் அவ்வளோ சிநேகிச்சிருக்காருங்க. கடைசியில் அவருக்கு என்ன வந்துச்சு? இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் அவருக்கு கொடுத்தாரு. அல்லேலூயா. உங்களுக்கும் இரட்டிப்பான நன்மை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தேவனிடத்துல சொல்லுங்கள். உங்கள் அப்பா திட்டுறாரா? கவலைப்படாதீங்க, போய் தேவனிடத்துல சொல்லுங்கள், அப்பா திட்டுறாரு ஏசப்பா, நான் என்ன பண்ணேன்னு சொல்லி போய் கேளுங்க. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். நீங்களும் அப்படிதாங்க. உங்களையும் நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அம்மா கூட திட்டுவாங்க சம்டைமு. நம்மளை திட்டும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கோச்சிட்டு போயிடுவீங்க, சாப்பிடாம இருப்பீங்க. அதே போல் அம்மாவும் தான் பிள்ளை எப்போ சாப்பிடுன்னு சொல்லி ஏங்கிட்டே இருப்பாங்க. சாப்பிடுப்பா சாப்பிடுமா. நான் கூட எங்கள் அம்மா திட்டினாங்கன்னா கோச்சிக்குவேன், சாப்பிட மாட்டேன். அவங்க சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க அந்த நாள் முழுவதும். அப்போ அம்மா அப்பாலாம் பார்த்தீங்களா, நம்மளை நேசிக்கிறதுனால தாங்க நம்ம சிட்சிக்கிறாங்க, நம்ம மேலே கோபப்படுறாங்க. ஆனால் அந்த கோபத்தை நம்ம தவறாக எண்ணிக்கிறோம் இல்லையா? ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். உங்களை ஆண்டவர் நேசிக்கிறார், அதனால தான் உங்களை சிட்சிக்கிறார். அதனால தான் உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு வேதனையாக தெரியுது. அதனால தான் உங்களுக்கு ரொம்ப அந்த சூழ்நிலையை உங்களால் என்ன பண்ண முடியல, ஜெயிக்க முடியல. அதை ஜெயிக்கணும்னா அப்போ என்னை நேசிக்கிறீங்களா நீங்கள் கேளுங்க. ஆண்டவரே நீங்கள் என்னை நேசிக்கிறீங்களா? தேவனே நீங்கள் என்னை நேசிக்கிறீங்களா? அதனால தான் எனக்கு இந்த கஷ்டமான்னு கேட்டு பாருங்களேன். உங்களுக்கு ஆண்டவர் உடனே பதில் தருவார். நீங்கள் அழுது பாருங்கள், மறு நிமிஷமே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். பாருங்கள், யோபுக்கு முன்னிருந்த நிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தாராம். இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை அவன் பெற்றுக்கொண்டான். அவனுக்கு முன்னாடி கொஞ்சம் தான் இருந்துச்சு, ஒரு சின்ன லட்சாதிபதியாக தான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஏசப்பா ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில வந்தது பிற்பாடு அவனுக்கு என்ன கொடுத்துட்டாரு? இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை அவனுக்கு தேவன் கொந்தருளினார். அல்லேலூயா.
ரெட்டிப்பானது. எப்படி பாருங்க, 10 வருஷமா தன் மனைவியினிடத்துல அதே 10 குமாரர்களையும் 7 குமாரர்களையும் 3 குமாரத்திகளையும் பெறாரு. இந்த உலகத்துல அந்த குமாரத்திகளை போல சௌந்தரியம் உள்ளவர்கள் ஒருவரும் இல்லையா. அப்போ தேவன் நம்மளை சிட்சிக்கும் போது அது சில காலங்களாக தான் இருக்கும், கொஞ்ச காலமாக தான் இருக்கும். அந்த காலத்துக்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஒப்பு கொடுங்க. இந்த காலத்துல நீ மௌனமா இருந்தால் யூதருக்கு ரட்சிப்பு வேறு இடத்துல இருந்து வரும். நீங்க மௌனமா இருங்க. சிட்சிக்கிறாரா, மௌனமா இருங்க. ஏசப்பா நீங்க என்னை நேசிக்கிறீங்களான்னு கேளுங்க. உங்க தகப்பனார் உங்களிடத்துல கோபப்பட்டாலோ ஏதோ ஒரு காரியத்தை நடந்தாலும் நீங்க அப்பா ஏசப்பா என்னை சிட்சிக்கிறாரா, இந்த சிட்சியை நான் என்ன சகிக்கணும், அப்ப எனக்கு ஏதோ ஒரு மேட்டிமையான ஏதோ ஒரு மேன்மையான காரியங்கள் எனக்கு வரப்போகுது அப்படின்னு ஆண்டவர் உங்களோடு கூட நீங்க நினைத்து கொள்ளணும். அப்படிதான் நம்முடைய தாட் போயிடணுமே தவிர, என்னை திட்டிட்டாரு, நான் மறிச்சிடணும், நான் இந்த உலகத்துல வாழ்றது வேஸ்ட்டுன்னு அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள நீங்க போய்கிடாம, தேவன் எனக்கு ஏதோ ஒரு உயர்வை வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அதுதாங்க அந்த மேட்டிமையான எண்ணத்தை தான் நமக்கு ஆண்டவர் கொடுப்பார். அந்த உயர்வான எண்ணத்தை தான் நம்ம வைக்கணும்னு ஆண்டவர் இன்னைக்கு உங்களோட கூட பேசுறார் பாருங்க. அந்த ஞானத்தை நீங்க பெருகணும்னு தான் அவர் நம்மளை சிட்சிக்கிறார். அந்த ஞானம் உங்களுக்குள்ள வரணும். சாலமோனுக்கு இருக்கிற ஞானம் உங்களுக்கு வரணும். யோபுக்கு இருக்கிற பொறுமை உங்களுக்கு வரணும்னு சொல்லி தான் உங்களை சிட்சிக்கிறாரு. உங்க மேல கோபப்படுறாரு. உங்க மேல என்ன பண்றாரு, சில காலம் வரைக்கும் அந்த உபத்திரவத்தை அனுமதிக்கிறாரு. சில காலம் வரைக்கும் அந்த வியாதியை உங்களுக்கு அனுமதிக்கிறாரு. ஹல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல பாருங்க, ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான். ஞானம் யாரு? கர்த்தர் தான் ஞானம். அவர் தான் ஞானத்தினால இந்த உலகத்தை படைச்சார். அவருடைய ஞானத்தினால தான் உங்களையும் என்னையும் படைச்சாரு. அதான் ஞானத்தை நீங்க என்ன பண்ணுங்களா, கண்டடையணும். அது அதிகாலையில கண்டடையணும். காலையில எழுந்த உடனே நீங்க மொபைலை பார்க்காம வேதத்தை பார்த்து பாருங்களேன். அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாம் வேணாம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பாரு. அது மாத்திரமல்ல, புத்தியை சம்பாதிக்கிற மனுஷன் என்னவா பாக்கியவான் அப்படின்னு சொல்றாரு. நீங்க பாக்கியவானாய் பாக்கியவதிகளாய் காணப்படணும்னா அவருடைய ஞானத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னு அவர் விரும்புறாரு. அந்த ஞானம் இந்த பைபிள் கிடைக்கும். அந்த ஞானம் இந்த தெய்வ வார்த்தைகள் நிமித்தம் கிடைக்கும். வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் உத்தமமானது அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு வெள்ளி வர்த்தகத்துல வெள்ளி விலை ஏறிடுச்சுன்னு சொல்றோம். அந்த பங்கு சந்தையில் அதிகம், அந்த மாதிரி வர்த்தகத்துக்கு உயர்ந்ததான இந்த வார்த்தைகள் காணப்படுது. நீங்க இந்த உலகத்துல பணம் தான் பெருசு, நகை தான் பெருசு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனாலும் இது அதை விட பெருசு. இது பசும் பொண்ணை விட, பொண்ணுலே பசும் பொண்ணு தான் உத்தமமானதுன்னு சொல்கிறோம். அதுபோல் அந்த பசும் பொண்ணிலும் உத்தமானது தேவனுடைய வார்த்தை மட்டுமே. அந்த வார்த்தையை விசுவாசிச்சார் யோபு. அதனால தான் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை அவர் பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு உங்களுக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதங்கள் வரணும் அப்படின்னா, ஒரு மேன்மை எனக்கு வரணும், என் குடும்பத்தில் ஒரு மேன்மை, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மை, என்னுடைய வேலைத்துறையில் ஒரு உயர்வு, என்னுடைய பள்ளி படிப்பில் நான் ஒரு முதன்மையான நிலைமையில் வரணும், என் கல்லூரி படிப்பில் நான் ஒரு தேர்ச்சி பெறணும், ஒரு முதன்மையாக நான் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது, நீ இச்சிக்கத்தக்கதொன்றும் அதற்கு நிகரல்ல. முத்து தெரியும்ல, கடலில் இருக்குது, அதை பார்க்கிலும் அது எடுக்க முடியாது இல்லையா? அது ஆழத்தில் போகணுன்னா அதுக்கான ஒரு பொருள்களெல்லாம் நீங்கள் போட்டுக்கொண்டு தான் போகணும். அது போல தாங்க இந்த முத்து. இதையும் நம்ம படிக்கணும், இதில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இதற்கு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளை நம்ம கடைப்பிடிக்கணும்னு சொல்கிறாரு. அந்த விதிமுறைகளை நீங்கள் கடைப்பிடிக்கணும், எப்பொழுதுமே அதை நீங்கள் கடைப்பிடிக்கணும்னு சொல்கிறாரு. அதனால தான் தினந்தோறும் என்ன பண்ணுங்க, தினந்தோறும் காலையில் தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் தியானிக்கணும்னு சொல்கிறாரு. நீங்கள் வேதத்தை தியானிங்க. நான் தியானிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக அற்புதங்களை செஞ்சிருக்காரு. உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்கள், முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றதாக இருக்குது. கடலில் இருக்கிற முத்து எடுக்கிறது கஷ்டங்க. அது எவ்வளோ பெரிய ஆழத்தில் இருக்குது இல்லையா? ஆனாலும் அந்த ஆழத்தில் இருக்கிறது எவ்வளோ விலையேற பெற்றதாக இருக்குது. அது போல தான் தேவனுடைய வார்த்தையும் அது விலையேற பெற்றதாக இருக்குது. நம்ம இச்சிக்கிற மாதிரிலாம் இல்லை. நம்ம சில விஷயங்களை இச்சித்து பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இது இச்சிக்க முடியாது. இதை ருசிக்கலாம், இதை தியானிக்கலாம், இதன் மூலியமா நம்ம நன்மை பெற்றுக்கொள்ள முடியும். அதுதாங்க அதில் என்ன சொல்லப்படுது, உங்களுக்கு வலது கை ஆண்டவருடைய அதன் வலது கையில் தீர்காயுசையும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. ஹல்லேலூயா. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதன் வலது கையில் தீர்க்காயுசு. இந்த வார்த்தைகளை நம்ம படிக்க படிக்க உங்களுக்கு என்ன பண்றாராம், ஆயுசு நாட்களை பெருக பண்றாராம். இடது கையில என்ன வச்சிருக்காராம், செல்வமும் கனமும் வச்சிருக்கேன்னு சொல்றாரு. உங்களுடைய வாழ்க்கையில செல்வம், கனம், மகிமை எல்லாத்தையும் ஆண்டவர் வச்சிருக்காரு. அவருடைய இடது கையில வச்சிருக்காரு. நீங்க எடுக்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான். தினந்தோறும் காலையில நீங்க நீதிமொழிகளை வாசிங்களேன். அதுல 31 அதிகாரம் இருக்கு. ஒரு மாதத்துல 31 நாள், 28 நாள் அப்படிதான் இருக்கும். 30 நாட்கள் இருக்கும். அந்த லாஸ்ட் நாள்ல மட்டும் நீங்க 2 அதிகாரமோ 3 அதிகாரமோ நீங்க எக்ஸ்ட்ராவே நீங்க படிக்கலாம். அது ஒன்றும் தவறில்லை. அன்றன்றைக்கான காரியத்தை அது உங்களுக்கு கொடுக்கும்.
என்னோடு கூட இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்காகவும் சகோதரருக்காகவும் நான் நன்றியும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தினந்தோறும் இதில் இணைந்து கொள்ளுங்க. தேவனுடைய ஞானத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, தியானிங்க. நீங்களும் இந்த வார்த்தைகளை அநேகருக்கு சொல்லுங்க. அதுதான் விலையேற பெற்றது. அதுதான் வர்த்தகத்திலும் வெள்ளி வர்த்தகத்திலும் அது விலையேற பெற்றதா இருக்கிறது. அது முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றதா இருக்கிறது. இன்னைக்கு யாராவது திட்டிட்டாங்க அப்படின்னா உடனே சூசைட் பண்ணிக்கிறாங்க. தகப்பன் திட்டிட்டாலும் போய் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அப்பா நம்ம மேலே தானே அன்பு வச்சிருக்காரு, நம்ம மேலே தானே ஞானத்தை வச்சிருக்காரு, நம்ம மேலே தானே நமக்காக தானே எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறாரு அப்படின்ற எண்ணம் இன்னைக்கு அநேக பிள்ளைகளுக்கு இல்லை. இதெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா நீங்கள் நான் சாகக்கூடாது, தீர்காயுசாக இருக்கணும், என் அப்பா அம்மாவுக்கு பிரியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த காலம், இந்த சிக்ஷை, இந்த சோகம், இந்த சோதனை, இந்த வேதனை, இது எல்லாமே உங்களுக்கு சில காலங்கள் தான். அது எல்லாமே மாறி போகும். அதற்கான நாட்கள் சீக்கிரத்தில் கர்த்தர் கொண்டு வருவார். இதோ என்னோடு கூட இணைந்திருக்கிற உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நல்லவரே, வல்லவரே, மாக்கு மாறாதவரே, நித்தியரே, பரிசுத்தரே, பரலோகத்தில் வீற்றிருக்கிற எங்கள் தூயாதி தூயவரே, எங்கள் அன்பு நேச தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை பொழுதுல உம்மை நினைக்கும்படியான ஸ்லாக்கியத்தையும் உடைய வேதத்தில் இருக்கிற நீதிமொழிகளை தியானிக்கும்படியான ஸ்லாக்கியத்தையும் என்னோடு கூட இணைந்து பார்த்து கொண்டிருக்கிற இந்த சகோதரர்களோட சகோதரிகளோடு இணைந்து என் தேவன் கொடுத்த இந்த ஞானத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். ஏசப்பா, என் மகனே, என் மகளே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளும்பொழுது நீங்க சோர்ந்து போகாதீங்க. இந்த கஷ்டம் எனக்கு வந்துருச்சு, இந்த வியாதி எனக்கு வந்துருச்சு, இந்த பிரச்சனை எனக்கு வந்துருச்சு, என்னை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை எப்போ பார்த்தாலும் வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அநேக பிள்ளைகள் இந்த உலகத்துல காணப்படுறாங்க. அதனால லெட்டர் எழுதி வச்சு மறிச்சு போகிற பிள்ளைகளும் இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை நீங்க காப்பாற்றுங்க. இந்த பிள்ளைகளுக்கு இந்த ஞானத்தை நீங்க போதிங்கப்பா. உம்மை சோத்திரிக்கிறோம். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார் என்று சொல்லுகிறாரே, அது போல ஆண்டவரே, இன்றைக்கு நீங்க நேசிக்கிற இந்த புத்திரர்களை நீங்க சிட்சிக்கிறீங்கப்பா, நீங்க கடிந்து கொள்ளுறீங்க, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறீங்க. ஆனாலும் ஆண்டவர் யோபுக்கு கொடுத்த நிலைமையை போல இவர்களுக்கு அல்ல ராஜா. ஆண்டவரே, யோபுவை போல உத்தமனும் சன்மார்க்கனுமா நாங்க வாழும்படி எங்களுக்கு கிருபையை தாருங்க ராஜா. ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்று சொன்னீங்களே, அது வர்த்தகத்திலும் வெள்ளி வர்த்தகத்திலும் அதிக அதன் ஆதாயம் பசும்பொனிலும் உத்தமமானதுன்னு சொன்னீங்களப்பா. அது போல் ஆண்டவரே, இதோ இணைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரே அப்பா அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எல்லாரும் நீங்கள் ஆசீர்வதிங்க, அவங்க தேவைகளை சந்திங்கப்பா.
உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆவியானவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளுக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன வேதனைகள் வந்தாலும் இவர்களுக்கு ஏதோ ஒரு உயர்வை நீங்கள் வச்சிருக்கிறீங்க, ஏதோ கனத்தை நீங்கள் வச்சிருக்கிறீங்க, ஏதோ மேன்மையை வச்சிருக்கிறீங்க என்ப எண்ணத்தோடு இவர்கள் வாழும்படி இந்த தேவன் உதவி செய்யுங்கப்பா. இவங்க தேவைகளை சந்திங்க, இவங்க குறைவுகளை மாற்றுங்க, இவங்க கஷ்டங்களை மாற்றுங்க. இவங்களை ஆண்டவரே அப்பா ஏதோ ஒரு காரியத்துக்கு ஒப்பு கொடுக்காம உம்முடைய சமூகத்துல உம்முடைய பிள்ளைகளாய் மாறும்படி கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும்படியாக செபிக்கிறோம்ப்பா. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. எல்லா துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிற ரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் மூலம் ஜெபத்தை எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நாளைய தினத்திலையும் உங்களோடு கூட இணைந்து கொள்கிறேன். இதே அதிகாரத்திலிருந்து நம்ம 15வது 16வது வசனத்தில் 17வது வசனத்திலிருந்து நம்ம தியானிக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு கமெண்ட் செய்த, என்னோடு கூட இணைந்து குட் மார்னிங்க்கா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்ட உறவுகளுக்கும் நான் நன்றியும் வாழ்த்தலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நாளைய தினத்தில் நம்ம சந்திக்கலாம்.